ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஸ்ரீமதே ராமானுஜ நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர் எம்பெருமானார் சுவாமிகள் திருவடிகளேஷம், தாயர்கள் திருவடிகளேஷம், திருமால் திருவடிகளேஷம். சர்வம் கிருஷ்ணார்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மீனராசி குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பணவரவு, அதாவது விரய சனி ஆரம்பம் மீனராசிக்கு. அதாவது ராசியில் ராகு, ராசிநாதனான குரு வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ வந்து இந்த வருட பணவரவு வந்து ஒரு முக்கியமான தைரியமான நல்ல முறையில் ஒரு முடிவுகள் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பட் விரய சனி பிளஸ் ராசியில் ராகு இருக்கிறதுனால உங்களோட ஒரு தெளிவான முடிவுகள் வந்து அமைவதற்கு ஒரு சிரமப்பட வேண்டியிருக்கும். ஸோ வந்து எக்காரணத்துக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு ஒரு தெளிவான முடிவோடு இருந்தீங்கன்னு சொன்னால் பண வரவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஆண்டு உங்களை வந்து தேடி வரும். விரய சனி ஆரம்பிக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவுகளில் ஒரு சமாளிக்கிற அளவுக்கு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு பண வரவுகள் அமையும். அடுத்த குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு பணம் வந்து ஒதுக்குறது அப்படின்னா அது இப்போத்துல இருந்தே பிளான் பண்ண ஆரம்பிங்க. டெஃபினட்டா வந்து அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கிறது மிக மிக ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனை குடும்ப சுச்சுவேஷனை வந்து மாட்ட விடாம இப்போ வெல் பிளானிங் வந்து கரெக்டாக உங்களை அந்த குடும்பத்தை வந்து எந்த ஒரு நிதி நெருக்கடியில மாட்டாம ஒழுங்காக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய முடிவுகளில் தான் இருக்கு. ஸோ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ராசிக்காரர்கள் வந்து ஒரு பிரம்மாண்ட குடியிருப்புகளில் வந்து வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு மிக ஒரு கனவுல இருந்திருப்பீங்க. ஸோ அந்த கனவு இந்த ஆண்டு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ நீங்க நினைக்கிற மாதிரி மாதிரி வந்து வீடுகள், குடி மிகப்பெரிய குடியிருப்புகள், அதாவது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் வந்து பில்டர்ஸோட பேச்சை முழுமையாக நம்ப வேண்டாம். அதாவது ஒர்க்ஸ்ல வந்து டெக்கரேஷன் ஒர்க்ஸ்ல ரொம்ப இழுபறிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகனம், அதாவது வாகனம் வாங்க இந்த ஆண்டு ஏற்ற மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஆணி முதல் புரட்டாசி வரை இந்த மாதங்களை தவிர்த்து மிச்சம் இந்த ஆண்டுல வந்து எந்த ஆண்டு இந்த எந்த மாசம் வேணா நீங்க வந்து வாகனங்களை புது வாகனங்களை வாங்கலாம். வாகனங்கள் வாங்கிட்டு அதுலயே உங்களுக்கு வந்து திருப்திகரமாக வந்து உங்களுடைய வண்டி வந்து திருப்திகரமாக அமைஞ்சிருக்கும். ஆனா உங்களுடைய எண்ணங்கள் திருப்திகரமாக அமையாது. ஸோ அடிக்கடி வாகனங்களை மாற்றக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய மன மைண்ட்ல வந்து வந்துகிட்டே இருக்கும். இல்லை அதுக்குண்டான டிசைன்ஸையாவது அட்லீஸ்ட் வந்து மாத்திக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் வரும். அதன் மூலியமாக விரயங்கள் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் தொடர்பு உடைய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க, இந்த எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு நார்மல் பிரைவேட் கம்பெனிஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு மளிகை கடை தொடர்பு எக்ஸிக்யூட்டிவ், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அணுகுமுறைகள், அதாவது மீனராசி வேலை விஷயத்துல வந்து உங்களுடைய எளிமையான அணுகுமுறைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அதன் மூலியமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கணும்னு வாய்ப்புகள் இருக்கு வேலை பார்க்குறவங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த தொழில், அதாவது கான்ட்ராக்ட் ஒர்க்ஸ் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஒரு தியான மண்டபங்கள், அப்புறம் வந்து யோகாசனம், இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு புண்ணிய காரியங்கள் மூலயமா உங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. So electrical works, plumbing works, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கணும்னு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் விரய சனி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது ஜென்ம சனி ஆரம்பிக்க போகிறது. ஸோ அதனால வந்து அதை கணக்கு பே பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஜென்ம சனியில் அந்த அளவுக்கு சனீஸ்வரனோட தாக்கம் ஏற்படாதவாறு ஒரு புண்ணிய அந்த மாதிரி ஒரு பேஸா பேஸில் உள்ள ஜாப்ஸ், கான்ட்ராக்ட் ஜாப்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாபாரம், அதாவது தான தர்மங்கள், ஒரு தொண்டு நிறுவனத்தோடு சேர்ந்து ஒரு நல்ல காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக அதை வந்து ஒரு சோசியல் மீடியா மூலமாக உங்கள் நிறுவனங்களின் பெயர்களை எளிதாக மக்களிடம் வந்து நீங்களே கொண்டு போய் சேர்ப்பீங்க. அதன் மூலயமா உங்கள் வருவாய் வந்து மேலும் மேலும் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னா உங்களுக்கு வந்து தாய் வழி உறவுகள் மூலமாக இந்த ஆண்டு வந்து வரன்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தோஷம் இல்லாத ஜாதகமாக இருந்தால் தாய் வழி மூலமாக ஒரு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து பொது பலன், அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கணவன் மனைவி உறவுகளுக்கிடையே மனக்கசப்புகள், அதாவது நீ நான் என்ற பேதம், இதெல்லாம் வந்து பா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதாவது நீங்கள் நினைத்த காரியம் ஜென்ம ஜாதகம் நன்றாக இருப்பின் முப்பத்தி ஐந்து சதவீதம் முதல் கொண்டு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை நீங்கள் நினைத்த காரியம் கை கொடுவதான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ளதான் இந்த ஆண்டு வந்து மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள், ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவதான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தை பாக்கியம், அதாவது இந்த வருடம் ஆடி மாதம் உங்க ஊர் எல்லையோர கோவில்கள், அம்மன் கோவில்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து அந்தந்த ஊர் கோவில்களில் அது சிறப்பு வழிபாடு, பரிகாரம், விரதங்கள், அந்தந்த அந்தந்த அம்மன் கோயில்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறப்பான பரிகாரங்கள் இருக்கும். ஸோ வந்து ஆடி மாதம் முதல் வாரம் முதல் கடைசி வாரம் வரை உங்களால் எந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச கைங்கரியங்கள் செய்ய முடியுமோ அம்மன் கோவில்களுக்கு செய்து இந்த வருடம் குழந்தை பேறு அம்மன் அருளால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது பாரு, உங்களுடைய மீனராசி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரர்களோட பேச்சை கேட்டு, அதாவது அவங்கள முன்னோடியாக எடுத்துக்கிட்டு படிப்பு விஷயங்கள்ல நீங்க நடந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பெற்றோர்கள்கிட்ட திட்டு வாங்காம இந்த ஆண்டு படிப்புல ஒரு நல்ல நிலையை எட்டலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல்நலம், அதாவது இந்த ஆண்டு வந்து நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலும் இளைய சகோதரியின் உடல் நலத்திலும் மிக மிக அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது. ஆன்மீகம், அதாவது ஒரு முக்கியமான கோவில் கைங்கரியத்துக்காக, ஒரு அன்னதானத்திற்காக, ஒரு கோவில் வந்து கட்டுறதுக்காக, கட்டிட வேலைகளுக்காக சில கைங்கரியங்கள், அதன் மூலமாக பண உதவிகள், நன்கொடைகள் கொடுத்துருப்பீங்க. ஸோ வந்து அந்த கோவில் பணிகள்லாம் முடிஞ்சு உங்களுக்கு முதல் மரியாதை செய்வதற்காக அந்த கோவில் நிர்வாக நிர்வாகிகள் மூலமாக உங்களுக்கு முதல் மரியாதை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் அப்படி கிடைக்கும் தருவாயில் உங்களுடைய தந்தையோ இல்லை வந்து உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதமும் இறைவனின் ஆசீர்வாதமும் ஆன்மீகத்தில் பெறுவது இந்த ஆண்டு மிக மிக நல்லது. ஸோ வந்து உங்களுடைய விஷயங்கள் நீங்க வந்து உங்களை முன்னிறுத்திக்காம உங்க வீட்டு பெரியவங்களை அந்த சன்னதி விஷயத்துல முன்னிறுத்துறது இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கறதாக இந்த ஆண்டு அமையும். அடுத்தது பாத்தீங்கன்னா அதாவது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மட்டும் நான் இந்த விஷயத்த சொல்லல, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும். மெயினா இந்த அஹ், ராசியில் ராகு, ஏழில் வந்து கலத்திரஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால ஸோ வந்து மீனராசிகளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இந்த விஷயம் நான் சொல்றேன். அதாவது ஒரு கல்யாண நாளோ இல்லை வந்து ஒரு குழந்தையோட பிறந்த நாளோ இல்லை வந்து கணவன் மனைவிக்கு பிறந்த நாளோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல நாட்கள் வரும்பொழுது ஆஹ் உங்களுடைய தாய் தந்தையும் சரி, இல்லை வாழ்க்கையோட தாய் த- வாழ்க்கை துணைவியோட தாய் தந்தையும் சரி, அவங்க கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வந்து வாங்குறது இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஸோ ஆசீர்வாதம் வாங்குறதையே வந்து ரொம்ப ஒரு பெரியவங்க கிட்ட பாதத்தை நமஸ்கரிக்கிறது உங்களுக்கு எந்த வகையிலும் வந்து தாழ்மையை கொடுக்காது. ஸோ வந்து உங்களுடைய அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஸோ வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்துல ஒரு பர்சன்டேஜ் கணக்கு சொன்னாதான் இப்போ வந்து ஆசீர்வாதமே வாங்க முற்படுற முற்படுகிறார்கள். ஸோ நாற்பது சதவீதம் அவங்க வாழ்க்கையில செஞ்ச புண்ணியங்களோட பலனா உங்களுக்கு வந்து ஆசீர்வதிப்பாங்க. ஸோ எக்காரணத்துக்கு ஒன்றும் இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்து தொன்று தொட்டு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதனால வந்து நிறைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஃபேஷனபிள் விஷயங்களை வந்து பயன்படுத்தினாலும் ஆஹ் இந்த ஒரு ட்ரெடிஷ்னலான விஷயங்கள் வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்கும்போது இல்லை பெரியவங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போதோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா பாதத்துல விழுந்து நமஸ்கரிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நீங்க பண்ணும்போது தான் அது உங்க பசங்களும் பார்த்து அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வடக்குல வந்து நல்லா இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா தெற்குல இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப தேய்மானம் ஆகிக்கொண்டே போகிறது. ஸோ பெரியவங்களை பார்க்கும்போது நமஸ்கரிக்கிறது, அவங்க பாதத்தை சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறது உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் இந்த ஆண்டு மட்டும் இல்ல எல்லா ஆண்டுகளும் மேன்மேலும் வளரும். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லபடியாக செழிப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.